விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன் எங்கட வேப்பப்படியன் வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன், உற்சாகமாக ஓடோடி வந்து விட்டேன். தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம் அண்ணா. உங்களுக்கும் வணக்கம். குட் மார்னிங் அண்ணா.
வணக்கம், குட் மார்னிங் சொல்லுங்க.
Morning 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 morning. வந்து விட்டேன். பத்திரிகைகள் செய்திகளை படிக்க போகிறேன், சுட சுட படிக்க போகிறேன். இன்றைக்கு காலையில கொஞ்சம் மழை இல்லைன்னா அதனால எழும்பி விரைவா ஓடி வந்துட்டேன் நான்.
ம் ம் சரி, என்ன மாதிரி செய்தியெல்லாம் சொல்லுங்க பாப்போம்.
ஆ, பிரதான தலைப்புச் செய்தியாக வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக விரைவாக ஜனாதிபதி தேர்தலை நடத்துங்கள், ஐக்கிய தேசிய கட்சி தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் கோரிக்கை.
ம்
ஐக்கிய தேசிய கட்சி கோரிக்கை நட விடுத்து விரைவாக ஸ்பீடா, ரொம்ப ஸ்பீடா எவ்வளவு குயிக்கா நடத்த முடியுமோ அவ்வளவு குயிக்கா நடத்துங்க
நடத்துங்கன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஏனண்டா இந்த ஐக்கிய தேசிய கட்சிக்காரர்கள் தான் தேர்தலை பிற்போட பார்க்குறாங்கன்ற ஒரு கதை வெளியில மற்ற மற்ற அரசியல் கட்சிகளால கதைக்கப்படுறதால ஐக்கிய தேசிய கட்சி யோசிக்கிறது இல்லையே, நாங்கள் தேர்தலுக்கு பயப்படையிலே, ஆ பாருங்க நாங்களே போய் கேட்கிறோம் தேர்தலை டக்குன்னு நடத்துங்கண்டு என்ற மாதிரி அவர்கள் நேரடியாக போனார்கள்.
ஆ ஆ அப்ப வீணான இந்த வதந்திகளை பரப்புரைகளை நீங்கள் பரப்ப வேண்டாம் என்ன மாதிரி தான் இவங்க அடிக்கிறாங்களே.
ம் ஓ இப்ப ம் இந்த தேர்தல் சம்பந்தமான விஷயத்துல மீண்டும் ஒரு வழக்கு நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறது.
என்ன எலெக்ஷன் உரிய நேரத்துல நடக்கும். அச்சோ என்ன நானே யார் என்ன போட்டது?
ஓ ஆனா இது வந்து இது வந்து வேற மாதிரியான கோரிக்கையா? இது வேற மாதிரியான கோரிக்கை. எப்படின்னா விளக்க மறியல்ல இருக்கிறவங்களுக்கும் வாய்ப்பளிக்க வேண்டுமா வாக்களிக்கிறதுக்கு என்று சொல்லி கைதிகளுக்கும் வாக்குரிமை வேண்டும் என்று ஒரு மனுவினை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறாங்க.
ஆ அது சரி சரி, Right right. நான் பயந்து போட்டேன் திரும்ப போறாரோ.
ம் நீங்க பயப்படுற மாதிரி தான் நான் சொன்னேன் பாத்தீங்களா?
முன்னாள் ஜனாதிபதிகள் வேட்பாளர்களுக்கு பிரத்யேக பாதுகாப்பு, பிரதி பொலிஸ் மா அதிபர் ஒருவரை நியமிக்க ஜனாதிபதியால் விசேட அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிப்பு.
டொனால்ட் ட்ரம்புக்கு நடந்ததை அடுத்து இந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன.
ஓ இல்ல, இப்ப டொனால்ட் ட்ரம்புக்கு நடக்கிற அங்கால ஒரு புறம் இருக்கட்டும், இலங்கையிலையும் துப்பாக்கி பிரயோகம் அமெரிக்க மாதிரி தானே நோக்குடாக்குது.
ம் ம்
அப்ப அதனால அவங்களோட பாதுகாப்புகளை பலப்படுத்தும் நோக்காக முன்னாள் ஜனாதிபதிகள் இருக்கிறாங்க நிறைய பேர், அந்த வேட்பாளர்களுக்கும் பிரத்யேக பாதுகாப்பு வழங்கணும் என்று சொல்லி சொல்லப்பட்டது.
ம் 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 அதான் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் இனி இந்த தேர்தலில் போட்டியிட போற ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கும்.
ஓ வேட்பாளர்களுக்கும் அதே மாதிரி என்ன, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இருக்கிறார் தானே, நேற்று முன்தினம் மலையக கட்சிகளின் தலைவர்களை ஜனாதிபதி செயலகத்தில் சந்தித்து கலந்துரைய கலந்துரையாடிய போது புகைப்படங்களும் வந்திருக்கு.
ம் ஓம் ம் ம்
மலையகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், கட்சி தலைவர்கள் எல்லாம் போய் மீட்டிங்ல கலந்து கொண்டிருக்கிறாங்க.
ஓ நிறைய விஷயங்களை பேசியிருக்கிறாங்க.
ஆ பேசுறாங்கன்னா என்னன்னா, மக்கள் அதை மக்களுக்கு அந்த இதுகள் சென்று அடையுதில்லை.
ம்
அதானே கவலைக்குரிய விஷயமா கிடக்குது.
ம். தோட்ட தொழிலாளர்கள் அந்த கொழுந்து பறக்கும் ம் அதான் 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 கொழுந்து பறிக்கின்ற உறவுகள் தங்களுடைய ஒரு திருப்திகரமான சம்பளத்துக்காக காத்திருக்கிறாங்க காத்திருக்கிறாங்க காலம் கடந்து போயிட்டே இருக்கு.
எல்லாம் மேசையோட போகுதே, அந்த வட்ட மேசையோட போகுதே பேச்சுவார்த்தைகள். என்ன ஓ எவ்வளவு கவலையா கிடக்குது என்ன.
ம். ம்.
புதிய அரசியல் கூட்டணியினுடைய சின்னம் கதிரை என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கிறது.
ம்ஹும்.
அதே மாதிரி லயன் குடியிருப்புகளை கிராமம் என்று கூறி காணி உரிமை கோரிக்கையை குழி தோண்டி புதைக்காதீர்கள், தமிழ் முற்போக்கு கூட்டணி ஜனாதிபதியிடம் நேரடியாக தெரிவிச்சிருக்கிறாங்க.
ம்ஹும்.
உம் இதுவும் ஒரு கவலைக்கான கவலைக்குரிய விஷயம் தான். என்னன்னா
ஜனாதிபதி பேசிய விஷயத்தில் இவர்களுக்கு அதிருப்தி ஏற்பட்டிருக்கு, அதால சொல்லியிருக்காங்க.
ஆ
ஜனாதிபதி அது கிராமம் என்று சொல்லி அந்த பொதுவாக அந்த பெயர்கள் சூட்டப்பட வேண்டும் அப்படியான விஷயங்கள் நிறைய பேசப்பட்டது.
ஓ ஆ
அதில் அவர் அப்படி சொன்னதை இவர் அவர்கள் அதை விரும்ப இல்லை, அவர்களுக்கு அது அதிருப்தி ஏற்படுத்தி இருக்கு.
விரும்பல. ம்
அதனால் அவர்கள் அப்படி ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கிறாங்க.
தோட்டங்களை கிராமங்களாக அங்கீகரிப்பது முக்கியமானது. காணி உரிமத்தை இலகுவாக வழங்க முடியும். அமைச்சர் ஜீவன் தொழிலமைச்சர் முதலாளிமார் சம்மேளனத்துக்கும் இடையில் விரைவில் விசேட பேச்சுவார்த்தை. எத்தனை விசேட பேச்சுவார்த்தைகளை நாங்களும் பார்த்துட்டோம்.
ம்
இது சொகுசு பஸ்கள் மோதி கோர விபத்தண்ணா, சாரதி பலி, ஏழு பேர் காயம். மெல்சிரபுர பகுதியில சம்பவம். நேற்று இந்த செய்தியை நீங்க சொன்னீங்க.
ம்
குருநாகல் தம்புள்ளை பிரதான வீதியில மெல்சிறிபுர பகுதியில தான் நேற்று புதன்கிழமை அதிகாலை கொழும்பிலிருந்து திருகோணமலை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த அதி சொகுசு ஏசி பஸ் ஒன்றுனா எதிர் திசையில மட்டக்களப்பில் இருந்து வந்த மற்றொரு அதி சொகுசு பஸ்ஸுடன் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதுன்னா சப்பளிஞ்சு போய் கிடந்தது பஸ் எல்லாம்.
ம் ம் அதான் அதான் அதிகமான வேகம் என்ன?
புகைப்படம் பாத்தீங்களா? ஓ கட்டு அதிக வேக கட்டுப்பாடு இழந்துதான் மோதப்பட்டிருக்கணும்.
ம் ஓ ம்
தேர்தல் பணிகளுக்கான நிதியை உரிய நேரத்தில் விடுவிப்போம். அடேங்கப்பா, திரைசேரி செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்த்தன ஆணைக்குழுவுக்கு அறிவிச்சிருக்கிறாருன்னா இப்ப எல்லாம் ஒற்ற சிக்கலும் இல்லை, எல்லாம் ரெடி.
ம் ஓ ம் தேர்தல் ஓ எல்லாம் எல்லாம் ரெடி ஆகிறதுக்கான ஏற்பாடுகளை செய்யறதுக்கான காசு தர்றதுக்கு ரெடின்னு சொல்லியிருக்கிறாங்க.
நாங்க போய் ஓட்டு போடுறோம் மட்டும்தான்.
ம் ம் ம்
உம் ஜனாதிபதி தேர்தலில் ரணிலை ஆதரிப்போம் நிமல்லான்ச யாப்பா தலைமையிலான அரசியல் கூட்டணி அறிவிச்சிருக்கிறாங்க.
ம் ம்
ஷா. இருபத்தி இரண்டாவது திருத்தம் நிறைவேறினால் முப்பது நாட்களுக்குள் சர்வசன வாக்கெடுப்பு ஜி எல் பீரிஸ் கூறுகிறார்.
ம் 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 ம்
உம் ஜி எல் பீரிஸ் ஐயா பேராசிரியர் தானே என்ன?
ம் ம்
தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். பிரதான தலைப்புச் செய்தியாக நாட்டின் அதி உயர் சட்டமான அரசியலமைப்பை அழிக்க பெரும் சதி, மக்கள் ஏமாறக்கூடாது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்.
ம் ம் கடுமையான எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறார்.
கடுமையான எச்சரிக்கை என்ன?
அதாவது ஒரு அரசியல் அமைப்பில் திருத்தத்தை மேற்கொண்டு குழப்பத்தை ஏற்படுத்த பார்க்குறாங்க என்ற ஒரு விஷயத்தை அவர் மக்கள் மயப்படுத்துறார்.
உம் மஹிந்த வேட்பாளர் குறித்து இல்ல ஜனாதிபதி வேட்பாளர் குறித்து மஹிந்த எப்போது அறிவிப்பார் என்ற செய்தி வந்து கிடக்கணும்.
ம் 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 ம்
ஜனாதிபதி வேட்பாளர் குறித்து மஹிந்த
அதாவது ரணில் விக்ரமசிங்க தங்களோட தங்களோட சேர்ந்து பயணிக்க ரெடி என்றா தாங்கள் ஆதரவு தர ரெடி என்று நேற்று சொல்லியிருந்தார். ம்
மட்டின் ஆதரவை பெறுவதற்கு நால்வர் கடும் போட்டியாமண்ணா.
ம் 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 ஆ
நால்வர் போட்டோவும் போட்டிருக்கு. முதலாவது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கோட புகைப்படம் இருக்கு, தம்மிக்க பிரேரா.
சரி. ஆஹா
மற்றது இவர் யாருன்னா நாமல் தம்பி, நாமல் விஜயதாச ராஜபக்ச.
எவர்? ஆ சரி சரி.
நாலு பேரும் இருக்கிறாங்க.
ஆ சரி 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 சரி.
தமிழரசு கட்சியின் ஆதரவு யாருக்கு? யாழில் சரவணபவனை வினவிய சுகாதார அமைச்சர்.
ம் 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 ம்
இது என்னத்தை சொல்றது? என்னடா, தேர்தலை பிற்போட முயற்சித்தால் இரத்த களரி ஏற்படக்கூடும் என்கிற செய்தி வந்திருக்கிறது. மைத்ரி சிறுவன் மைத்ரி முன்னாள் ஜனாதிபதி மைத்ரி பால சிறிசேனோட புகைப்படம் போட்டு வந்திருக்கேன். இவரும் வேதனை கவனிக்கிறார். என்ன ரத்த களரி ஏற்படக்கூடும் என்று சொல்லியிருக்கிறார். ஐக்கிய தேசிய கட்சியும் விரைவான தேர்தலை கோருகிறது. ஏற்கனவே நாங்கள் பார்த்த செய்தி வந்திருக்கிறது. பத்தொன்பது வயதுக்குட்பட்ட கிரிக்கெட்டின் முன்னாள் கேப்டன் சுட்டுக்கொலை என்கிற செய்தியும் வந்திருக்கிறது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சகர் யார் என கூறிய அமைச்சர்.
ம் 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 ம்.
யாழ்ப்பாணத்துக்கு போயிருந்தார் சுகாதார அமைச்சர்.
அந்த குழப்பத்துக்கு ஒரு தீர்வை கொடுத்திருக்கிறார்.
ஓ ராஜீவ் தான் அவர் சொல்லியிருக்கிறார்.
என்ன இதான் இவர்தான் அவர், அவர்தான் இவர், ஓ இவர்தான் இனி அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
விமானப்படை ஹெலிகாப்டர்களில் ஆயிரத்தி ஐநூற்று முப்பத்தஞ்சு தடவைகள் பறந்த மகிந்தவும் மைத்திரியும்.
தங்களுடைய ஜனாதிபதி காலகட்டத்தில் இப்படி பறந்தார்கள் என்ற விஷயம்தான் சொல்லப்பட்டிருக்கிறது.
அதுதானேடா.
இதுல அவர்கள் பறந்தார்களா அல்லது
ஓ என்ன சாதனை படைச்சிருக்கிறாங்களா பறந்து அதிக கூடுதல்.
அதான் அதான் இதுல என்ன சர்ச்சைன்னா, இப்ப அவர்கள் தான் பறந்தார்களா அல்லது அவர்கள் காலத்திலே அவர்களுடைய குடும்பத்தினர் பறந்தார்களா, அந்த இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்ப ஆராயப்படுகிறது.
ஆ அதுதான் என்ன, ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் நிச்சயமற்ற நிலையை ஏற்படுத்தாதீர், ஜனாதிபதியிடமும் அமைச்சரவையிடமும் பெப்ரல் வலியுறுத்து என்கிற செய்தி வந்திருக்கண்ணா.
ம் சரி.
அதே மாதிரி ஜனாதிபதி வேட்பாளர்கள் அனைவரும் வடகிழக்கில் தமிழர்களை தனித்துவமான தேசமாக அங்கீகரிக்க வேண்டும் என்கிற செய்தியும் வந்திருக்கிறது.
ம் ம் ம்.
ஓகே அண்ணா, சந்தோஷம் சந்தோஷம்.
சரி, நன்றி.
அப்ப நான் போட்டு வரேன்.
ஓகே,
நாளைக்கு சந்திப்போம். வெள்ளிக்கிழமை வாரத்தினுடைய இறுதி நாள்ல சந்திப்போம்.
சந்திப்போம் சந்திப்போம்.
அப்ப நல்ல நல்ல பாட்டுகளை போடுங்க, எங்களெல்லாம் உற்சாகப்படுத்துங்க.
கட்டாயம் கட்டாயம்.
பாய், டாட்டா.
ஓகே.
பேப்பர் படியம் போலாம்.